திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று இருபத்து ஏழு மதுரை காண்டம் வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி இருபத்து ஒன்பது. சத்குரு என்பவர் தன்னை அடைந்த மாணாக்கர்களுக்கு திருவருளை வழங்கி காக்கும் பதி ஆவார். சத்குருவை அடைந்த மாணவனுக்கு அவர் தனது திருவடியை சிரசின் மேலே சூட்டி திருவடி ஞானத்தை அருளுவார். எனவே மாணவன் தனது உண்மை இயல்பை அறியும்படி செய்ய வல்லவர். சத்குரு தன்னுடைய ஒரு வார்த்தையாலும் திருவடியை சூட்டுவதாலும் தன்னை அடைந்த மாணவனாகிய பசுவை மாயா கருவிகளிலிருந்து விடுவித்து ஆணவக்கட்டினையும் அவிழ்த்து விடுவார். சத்குருவானவர் தன் அடியார் வினை நீங்கும்படியும் ஒன்பது கோள்களின் தீங்கு நீங்கும்படியும் யமதூதர்களது கூட்டம் விலகி ஓடும்படியும் முடிவாக பிறவித் துன்பம் நீங்கும்படியும் தன்னுடைய திருவடிகளை சிஷ்யனின் தலையோடு பொருந்துமாறு வைத்து அருளுவார். சத்குரு என்பவர் தன்னை அடைந்த மாணவனது அறியாமையை முற்றிலும் போக்க வல்லவர். உலகப்பற்றை ஒழித்து வீடுபேற்றில் விருப்பம் கொண்டு தன்னையும் தலைவனாகிய சிவனையும் ஆசிரியர் அருள் மொழியை கேட்டு சிந்தித்து தெளியுமாற்றால் தனது அறியாமையை போக்கி தன்னை வந்து அடைந்தவர்களது அறியாமையையும் முற்றிலுமாக போக்கவல்லவரே குற்றமற்ற உண்மையான ஞான குரு ஆவார். அவ்வாறு இல்லாமல் அனுபவ ஞானம் இல்லாமல் நூலறிவு மட்டும் செய்யும் ஆரவாரத்தில் மயங்கி தானும் அதனையே செய்பவர் உண்மையான குரு ஆக மாட்டார். நித்தியனாகிய சிவன் நின்மலன். எனவே அவர் மலம் நீங்கி தன்பால் மெய்யன்பு செலுத்துவோரது அறிவிலே விளங்கி நின்று அம்மெய்யன்பினை மேலும் மேலும் பெருக்க வல்லவர் ஆவார். எனவே மலம் நீங்கி சுத்தான்மாவாய் நிற்கின்றவரே தன்னை அடைந்த மாணவ கூட்டத்தாரது உண்மை நிலையை உணர்ந்து அவர்களின் பாசப்பற்று அரும் பக்குவத்தை எய்தினவர்க்கே ஞானத்தை உணர்த்துவார். எல்லாம் வல்ல சிவ பரம்பொருளே சுத்தான்மாவின் சைத்தன்யத்திலே தானே அதுவாய் ஆவேசித்து நின்று சிஷ்யனை ஆட்கொள்வதால் குருவே சிவனாகின்றார். யான் சிவனே என மாணாக்கர்களுக்கு அறிவுறுத்துகின்ற அந்த குருவின் சந்நிதியில் அவன் சிவனே ஆன தன்மை எவ்வாறாவது மாணாக்கனுக்கு இனிது புலப்படும் என்றால், அவரது மனித உடம்பை சிவனது அருள் திருமேனியாகவே உணர்ந்து தான் அந்த குருவால் சிவமாம் தன்மையை பெற வேண்டும். பிறப்பும் இறப்பும் ஆகிய மாயையின் வேறுபாடுகளே பிறவி நெறி எனப்படும். அதனையே கண்டு அவ்வழியே உழல்பவர் கண்டு அறியாத பெருவழியாக நந்தியம்பெருமான் தம்மை அடைந்தவருக்கு காட்டியருளுகின்ற வீட்டு நெறியை அவரைப் போலும் சத்குரு காட்டும் வழியிலேயே சென்று பிறரும் பெறுதல் கூடும் என்று திருமூலதேவநாயனார் தம் குருவான திருநந்தி தேவரை பற்றி போற்றுகின்றார். குரு என்பவர் வேத ஆகமங்களால் சொல்லப்படுகின்ற பேரின்பத்தை நுகர்பவராய் சிவோகம் பாவனை தவிர வேறு பாவனை எதுவுமின்றி பக்குவம் வாய்ந்த உயிரை மிகவாய் உள்ள பாசங்களிலிருந்து நீக்கி சிவத்தில் சேர்ப்பிக்கும் தலைவன் ஆவார். சிவனது அருளே தன் வடிவமாய் நிற்கின்ற உண்மை குருவாகிய அவர் தன் மாணாக்கர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்வார் என்றால் அந்த ஒரு வார்த்தை முப்பொருளின் இயல்பை உள்ளவாறு விளங்கச் செய்து மற்றைய எல்லா பொருளும் சிவ வியாபகத்தை விட்டு வேறு நில்லாமையை புலப்படுத்தி சுத்தம் அசுத்தம் என்னும் இருவகை போகங்களும் அல்லாத வேறு ஒரு தனி போகமாகிய பரபோகத்தை விளைத்து நிற்கும் வார்த்தையாக குருவின் வார்த்தை இருக்கும். எனவே அத்தகைய குருவை அடைந்த மாணாக்கர் ஞானத்தை எய்தி வீடு பெறுவது உறுதி. இங்கே வருகின்ற குரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்பது மகா வாக்கியம் என்றும் பெரும் பெயர் என்றும் கூறப்படும். நான்கு வேதங்களின் சாரமாக நான்கு மகா வாக்கியங்கள் இருப்பது நமக்கு தெரிந்ததே. பக்குவம் இன்மையால் உயிர் பாசஞானத்தையே உண்மை ஞானமாக கருதி நிற்கும். எனவே உயிரை பற்றிய ஐந்து மலங்களும் அதனை விட்டு நீங்காது அதனை பற்றியே நிற்கும். பக்குவம் வந்த பொழுது பாசஞானத்தை வெறுத்து பதியாகிய சிவனை நோக்கி நின்று அவரை பல முறையால் வணங்குவதால் முன் கூறிய ஐந்து மலங்களும் அற்று ஒழியும். எனவே தம்மை கட்டியுள்ள பாசக்கூட்டத்தால் தாம் சிவனை விட்டு நீங்கியிருக்கும் நிலையை முத்துரிய நிலைகளினால், இங்கு குறிப்பிடப்படக்கூடிய முத்துரியம் என்பது மூன்று துரியம், அது ஜீவதுரியம், சிவதுரியம், பரதுரியம் என்பவை. இந்த மூன்று துரிய நிலைகளால் முறையே பாசக்கூட்டத்தை போக்கி சிவனை அடைய முயல்பவரே சத்குருவின் அருள்வழி நிற்கும் சாதகர் ஆவார். ஞானம் வரும்பொழுது ஆன்ம இயல்பு உள்ளவாறு விளங்கப் பெற்று ஐந்து மலங்களும் சக்தி அடங்கி நிற்க அவற்றைக் கடந்து மோனம் உடையவராய் நிலைபெயராத வீட்டு நிலையை அடைதல் எளிதாகும். அந்நிலை சிவானந்தமே. ஞானியர் எல்லோரும் அதனை பெற வல்லவர்கள் ஆவார்கள். இழிவான பிறப்பு நிலையில் அதன் இழிவு தோன்றாதவாறு மறைத்து மீள மீள அதிலே நின்ற கருவிக்கூட்டத்தின் இயல்பை உணர்த்தி அதனின்றும் பிரித்து உயிர் தனது இயல்பினை தான் உணருமாறு செய்து அவ்வுணர்விலே சிறிது காலம் நின்று தாமதிக்கச் செய்தலும், பின்பு இறைவன் இயல்பை உணர்த்தி உயிர் உணர்வினின்றும் பிரித்து இறை உணர்விலேயே நிலைத்திருக்கச் செய்தலும், பின்னர் இறை இன்பத்திலே தோய்ந்து பேச்சற்று இருக்கச் செய்தலும் ஆகிய இவைகளெல்லாம் முக்தான்மாவாய் நிற்கின்ற சத்குருவின் செயல்கள் ஆகும். சிவன் தனது கருணை காரணமாகச் செய்யும் முத்தொழில்களாகிய விளையாட்டு நிகழுமிடம் ஜடமான மாயை இடத்தில். ஆயினும் அவ்விளையாட்டிற்குப் பயன் சித்துப் பொருளாகிய உயிரைச் சார்கின்றது. சித் இவை அசித் இவை என்பதனை அறியச் செய்து மும்மலங்களைத் துடைத்து தூய்மையுறப் பண்ணி வேறு இரு தொழில்களால் மெய்ப்பொருளை அடையச் செய்வதே குருவின் கருணை ஆகும். வேறு இரு தொழில்கள் என்பவை திரோபவம் அனுக்கிரகம் என்ற இரண்டு தொழில்கள். எனவே முதல் மூன்று தொழில்களின் வழியே திரோபாவத்தை செய்து பின்பு அதன் பயனாக பக்குவத்தை வருவித்து அருளை அனுக்கிரகத்தை அடைய பண்ணுவதே ஜடத்தின் மேல் செய்யும் முத்தொழிலுக்கு பயனாக விளங்கும். சிவபெருமானுக்கு வேறாக விலகி நிற்கும் பொருள் எதுவும் இல்லை என்பதை அறிந்து சிவபெருமான் மேல் செலுத்தப்படும் அன்பிலே விளங்கி நிற்பவர் சிவபெருமான். அத்தகைய அன்பர்களுக்கு அவர் அனைத்து பொருள்களின் உண்மைகளையும் தெளிவாக உணரக் காட்டுவார். எனவே இதனை உணர்ந்து உடம்பு உள்ளவரை எவ்வகையிலேனும் உணர்ந்து போற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். மாணிக்க மணிகளை கோர்த்த ஒரு வடத்தை தொங்கவிட்டது போல உடம்பின் உள்ளே ஒன்றின்மேல் ஒன்றாய் அமைந்து ஒளிவிட்டு விளங்கும் ஏழு மண்டலங்கள் இருக்கின்றன. அங்கெல்லாம் அவற்றுக்கு மேல் உள்ள மாற்றுயர்ந்த பொன் போன்றதொரு நல்ல பொருளிலிருந்து ஓர் அமுதம் ஊற்றெடுத்து பாய்கின்றது. அதனை அறிந்து போற்றிக் கொண்டு அந்த அமுதத்தை உண்டவர்கள் பிறப்பற்று இருக்கின்றார்கள். அதனை அறியாதவர்களெல்லாம் விலங்குகள் போன்று உணவை உண்டு வயிறு வளர்ப்பதற்காகவே வாழ்கின்றனர். அந்த ஏழு மண்டலங்கள் என்பவை மூலாதாரம் முதலாக உச்சி வரை இருப்பவை. ஏழாவது ஸ்தானத்திற்கு மேல் நிராதாரமான பனிரெண்டு அங்குலத்தை கடந்த மீதானத்தில் உள்ள செம்மேனியாகிய சிவபெருமானை ஆணிப்பொன் என்று உவமையாக கூறுகின்றார். ஏழாவது ஸ்தானத்திலே அமுதம் ஊறுவது என்றாலும் அது அருள்மயம், அது சிவனாலே ஆகுவது. எனவே அவரிடத்து ஊறுகின்ற அமுதம் என்று கூறுகின்றார். இதனால் சத்குருவின் அருளால் சிவஞானத்தை பெற்றவர்கள் பின் சிவயோக சாதனத்தினால் நிஷ்டை கூடுதல் வேண்டும் என்பது கூறப்படுகின்றது. சத்தோடு கூடிய வழி சத்தாம் தன்மையும் அசத்தோடு கூடிய வழி அசத்தாம் தன்மையும் உடைத்தாதல் பற்றி சதசத் என பெயர் பெற்ற இந்த உயிரை அனாதியில் சத்தாகிய சிவபெருமானோடு சேராது நீங்கச் செய்து அசத்தோடு சேர்த்த ஆணவமலத் தொடர்பு இந்த பெத்த காலத்தில் அற்று ஒழிதல் பொருட்டு சுத்தமாயை அசுத்தமாயை என்னும் இரு மாயைகளை செயல்படுத்தி உயிரையும் அச்செயல்பாட்டிற்கு உள்ளாக்கியவரும் பின் என்றும் திரிபின்றி ஒருபடித்தாய் நிற்பதாகிய உண்மையை உணர்த்தி அவ்வுயிரை உய்யக் கொள்கின்றவரும் இறைவனே அன்றி பிறர் இல்லை. எனவே சத்குரு சிவனே ஆவார். சக்தி நிபாதம் படிமுறையால் நாளும் நாளும் மிகுந்து வரும் வகையால் ஆணவத்தை சிறிது சிறிதாக முறையே நீக்கி வருதலாலும் முடிவில் என்றும் நீங்காது நிலைத்து நிற்கும் உபதேச மொழியால் அவ்வாணவம் காரணமாக இருந்து வந்த அறியாமையை போக்கி அறிவை தருவதாலும் பின்னும் பண்டை வாசனையால் அந்த வாசனா மலத்தால் பாச உணர்வு தோன்றும் என்றால் அதனை தோன்றும் பொழுதே பசையின்றி உலர்ந்து கெடும்படி வாட்டி விடுவதாலும் ஆராய்ந்து சொல்லுமிடத்து எல்லா முதன்மையும் உடையவராக உண்மை நூல்களிலே கூறப்படுகின்ற இறைவனே உயிர்களுக்கு முக்தி கிடைக்கும்படி குரு குருவாய் வருபவர் ஆவார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.